சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா சிறப்பு மிகுந்த வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்து விட்டோம். இந்த வியாழன் வெள்ளி நாட்களை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் பிரத்யேகமான அமல்களை கொண்டு இந்த நாட்களை வந்து அலங்கரிக்க வேண்டும். அதில் நம்ம எத்தனையோ அமல்கள் செய்வோம். நம்ம திக்ர்கள் ஓதுவோம், துவாக்கள் ஓதுவோம், எல்லாமே செஞ்சிட்ருப்போம். ஆனால் ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு தொழுகை இருக்குது. வெறும் ஒரு ரெண்டு ரக்காய் தான். அந்த ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை வந்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. சுபஹானல்லாஹ், இந்த நாட்களில் இந்த அமலை செய்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், பாக்கியம் செஞ்சுருக்கணும்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சிறப்புமிக்க அமல். இதன் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை தொழுது விட்டதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும் மாற்றம் தெரியும்னு சொல்லலாம். அல்லாஹுடைய அருள் வந்து உங்கள் மேலே பரிபூர்ணமாக இதை கொண்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அல்லாஹுடைய அருள் கிடைத்தா என்ன ஆகும்? ரொம்ப நாளாக நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் நமக்கு சரியாகும். நமக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் சரியாகும், நோய்கள் சரியாகும், தேவைகள் நிறைவேறும், கஷ்டங்கள் நீங்கும், கடன்கள் அடைக்கப்படும், நம்மளுடைய நிலைமை உயர்த்தப்படும். எப்படா அது நம்ம வந்து இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் வந்து மீண்டு வரதுன்னு சொல்லிட்டு கவலையோடு இருக்கும்போது கூட இதை தொழுது பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அல்லாஹுடைய பிரத்யேகமான அருளை கொண்டு வருவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கு. அப்படிப்பட்ட அமலை இந்த வியாழன் வெள்ளி நாட்கள்ல செய்யறது எவ்வளவு சிறப்பு தெரியுங்களா? ஏன்னா இது வந்து அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளா இருக்கு, வாரத்திலே வைத்து சிறந்த நாட்களா இருக்கு. அப்ப இந்த வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அல்லாஹு நம்மளுடைய கணக்கை பார்ப்பான். பார்க்கும் போது என்ன பண்ணுவான், நம்மளுடைய கணக்குல ஏதாவது ஒரு பிரத்யேகமான விஷயங்கள் இருக்கும்போது அவனுடைய பிரத்யேகமான அருளை நம்ம பெற்றுக்கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்தா இந்த நாட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப துவா செய்வாங்க, நிறைய தொழுகுவாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் கேட்டபோது என்ன சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கேட்டிருக்காங்க, நீங்கெல்லாம் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களே யா ரசூலுல்லாஹ், நீங்களே இப்படி தொழுகிறீங்க, அழுகிறீங்க, நோன்பு வைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்கும்போது, நான் என்னுடைய அல்லாஹிற்கு அடியானாக நன்றியுள்ளவனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவளிடத்துல அவனிடத்துல என்னுடைய இந்த அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல அவனிடத்துல நான் பணிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்னு சொல்லி தான் நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நோன்பு நோக்கிறது, நிறைய தொழுகை தொழுகுவது, நிறைய நேரம் வந்து துவா செய்வது, நிறைய நேரம் இஸ்திகஃபார் செய்வதை இந்த நாட்களில் வளமையாக்குனாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ நாம் வந்து என்ன பண்ணணும், இத்தனை பாவத்தையும் செஞ்சுட்டு கூட நாம் இதன் பக்கம் வந்து கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம். அப்போ இந்த ஒரு தொழுகை போதும் உங்களுடைய பாவங்களை இந்த வாரம் முழுவதும் நீங்கள் செஞ்ச பாவத்தையும் கழிச்சு அல்லாஹ் வந்து உங்கள் மேலே கருணை பொழியறதுக்கும், அல்லாஹ் உங்களுடைய நன்மையை வந்து அதிகமாக்கி உங்கள் மேலே கருணை பொழிந்து நீங்கள் கேட்பதனைத்தையும் கொடுப்பதற்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த தொழுகை தான் வந்து பார்த்தீங்கன்னா சலாத்துல் தௌபா, அதாவது தௌபாவுக்கான தொழுகை. நம்ம எவ்வளவோ வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் கைகளாலும் கால்களாலும் கண்களாலும் நினைப்பாலும் உடம்பாலும் ஒவ்வொரு நொடியிலையும் எத்தனையோ பாவங்களை வந்து தீன் விஷயத்திலையும் செய்கிறோம், துனியாவுடைய விஷயத்திலையும் செய்கிறோம், அல்லாஹுடைய படைப்பினங்களுக்கும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அப்பப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சில டைம் வந்து நம்ம இஸ்திகஃபாருன்னு சொல்லிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதிட்டு நம்ம விட்டுறோம். அல்லாஹுடத்துல சிறந்த முறையில் நம்ம மன்னிப்பு கேட்கறதே வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை மூலமாகத்தான். ஏன்னா தொழுகை தான் அல்லாஹுடத்துல நம்ம நேரடியாக பேசக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கு. அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி நம்ம அந்த மன்னிப்பை கேட்கும் போது நமக்கு என்ன நடக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒருவர் மன்னிப்பு கேட்டுவிட்டால் உடனே அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் என்ன ஆகும்னா நன்மையாக மாற்றப்படும். சுபஹானல்லாஹ், நம்ம எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே நன்மையாக மாற்றப்படும். மாற்றப்பட்ட கையோடு என்ன ஆகும்னா அந்த மனிதனுக்கு தேவையான ரிஸ்கை அல்லாஹ்வே அளிப்பான். அதாவது உங்களுக்கு சாப்பாடு வேணும், வேலை வேணும், நல்ல துணிமணி வேணும், நல்ல காசு வேணும், எனக்கு இப்போ அவசர தேவை இருக்குது, எல்லாமே அல்லாஹ்வே அளிப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் அல்லாஹ்வே பாதுகாப்பான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லை, மறுமையில வந்து அவங்களுடைய படித்தரங்களும் உயரும். ஏன்னா அல்லாஹ் வந்து பாவம் செய்யாதீங்கன்னு சொல்றதோட பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பை என்னிடத்துல எதிர்பாருங்க அப்படிங்கிறதை தான் அல்லாஹ் வலியுறுத்துறான். ஒருவேளை பாவம் செய்யாத சமுதாயம் இந்த உலகத்துல இருந்தா அவர்களை நம்ம அழிச்சிட்டு பாவம் செஞ்சு மன்னிப்பு கேட்கக்கூடிய சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம பாவம் செஞ்சிட்டாலும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கறது அல்லாஹ் விரும்புகிறான். அதுல இந்த சலாத்துல் தௌபா ரொம்ப ஸ்பெஷல். இப்ப இதுல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா நார்மலா ரெண்டு ரக்காய் தொழுகணும். நான் வந்து என்னுடைய பாவங்களை எல்லாம் வருந்துகிறேன் யா அல்லான்னு சொல்லிட்டு நீங்க நியத்து வச்சு தொழுதுக்குங்க. தொழுதுட்டு என்ன பண்ணணும்னா ரெண்டு ரக்காயத்துடைய சஜ்தாவிலையும் நீங்க என்ன பண்ணுங்க, துன்னூன் துவாவை ஓதுங்க. இந்த துவா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப தலை சிறந்த துவாவாக இருக்குது. இந்த துவா வந்து பார்த்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து ஓதுனாங்கல்ல, அந்த துவா தான். இதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் சொல்லணும்னா இதை வந்து மலக்குமார்கள் கேட்குறாங்க அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் இதுவரையும் கேட்காத ஏதோ ஒரு புது சத்தம் கேட்குறதே யா அல்லான்னு கேட்குறாங்க. அப்போது அல்லாஹ் சொன்னானாமா, இதுதான் வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வந்து என்னை புகழக்கூடிய மன்னிப்பு கேட்கக்கூடிய வார்த்தைன்னு சொன்னாங்களாமா. அதே மாதிரி இந்த ஒரு வார்த்தையை சொல்லி யார் என்ன கேட்டாலும் நான் மறுக்காமல் கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கானாமா. அது இல்லாமல் ஆலிம்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹுடைய இஸ்மே அகலம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கேட்டால் மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு பிரத்யேக இஸ்மு இருக்குது, ஒரு அருள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த ஒரு யூனுஸ் அவர்களுடைய துவாவில தான் இருக்குது. அதனால தான் அவர் மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கும் போது இதை ஓதிய போது அல்லாஹ் மறுக்காமல் அதை வெளியே கொண்டு வந்தான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த வந்து மனிதர்களும் என்னுடைய உம்மத்துகள் இதை ஓதிவிட்டால் போதும் அவர்களுடைய கஷ்டத்தை, அவர்களுடைய துன்பத்தை, அவர்களுடைய துயரத்தை அல்லாஹ் போக்காமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம இதை ஓதிட்டோம்னா நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்ம எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அதுலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியே கொண்டு வருவான்னு அர்த்தம். இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, முதல் ரக்காயத்தில் வந்து இரண்டாவது சஜ்தால மூணு முறையும், இரண்டாவது ரக்காயத்தில் இரண்டாவது சஜ்தால மூணு முறையும் ஓதுங்க. ஏன் வந்து நம்ம ரெண்டாவது சஜ்தாவில் ஓத சொல்கிறோம்னா, முதல் சஜ்தாவில் நீங்கள் ஓதுனீங்கன்னா நீங்கள் வந்து முதல் சஜ்தாவில் ஓதுறீங்களா, ரெண்டாவது சஜ்தாவில் ஓதுறீங்களா, இது ஒன்றா ரெண்டா அப்படிங்கக்கூடிய கன்ஃபியூஸ் உங்களுக்கு வந்துடும். எப்பயுமே நம்ம சஜ்தாவில் வந்து துவா கேட்கறது, திக்ரு ஓதுறதுலாம் இருந்தால் துவா கேட்குறதெல்லாம் இருந்தால் நீங்கள் எப்படி ஓதணும்னா, எப்பயுமே முதல் ரக்காயத்துடைய ரெண்டாவது சஜிதாவிலையும் ரெண்டாவது ரக்காயத்துடைய இரண்டாவது சஜிதாவிலையும் தான் ஓதணும். அப்போ தொழுகும் போது எந்த ஒரு ஸ்பெஷல் சூறாவும் தேவையில்லை. நீங்கள் எப்பயும் போல் என்ன பண்ணுங்கள், தெரிஞ்ச சூறாவையே ஓதி ரெண்டு ரக்காயத்தை சிம்பிளாக அளவாக வந்து தொழுதுட்டு ரெண்டு சஜிதாவிலையும் இதை மூன்று முறை ஓதிக்கோங்க. இதை மூன்று முறை ஓதிவிட்டு தொழுகையை முடித்ததுக்கு பிறகு என்ன பண்ணுங்க, இந்த துவாவை நாற்பது முறை அல்லது எண்பது முறை இல்லை நீங்கள் வந்து நூறு முறை வரையும் கூட என்ன பண்ணலாம், இந்த துவாவை வந்து முடிஞ்சால் ஒரே அமர்வில் ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்கள் காரியத்தை பொறுப்பப்படிங்க. அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளில் பார்த்து மன்னிச்சு, அதே நேரத்தில் மன்னித்த கையோடு அதை நன்மையாக மாற்றி அதே கையோடு நமக்கு என்ன பண்ணுவான், நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி நமக்கு என்னெல்லாம் வந்து தேவை இருக்கோ என்னெல்லாம் தடுங்கள் இருக்கோ அதையெல்லாம் பார்த்து அல்லாஹ் சரி செய்து வைப்பான். ஏன்னா அவனுடைய பிரத்யேகமான அருள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால பரவாயில்ல, இந்த அடியான் இந்த நாளை வந்து பயன்படுத்தி கொள்வதற்காக அதில் வந்து என்னிடத்துல அமல் வரும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த அடியான் என்ன பண்ணுறான், கவலைப்பட்டு மற்ற நாளில் கூட செய்யாத ஒரு அமலை எக்ஸ்ட்ராவாக செஞ்சுருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹும் நமக்கு அந்த கூலியும் அந்த பலனையும் கொடுப்பான். எப்பயுமே நம்ம ஃபருளில் மட்டுமே எல்லா பலனையும் வந்து அடைஞ்சு கொள்ள முடியாது. சில சுன்னத்தான காரியங்கள், சில நஃபுலான காரியங்களில் தான் நம்ம அடைஞ்சு கொள்ள முடியும். அப்படி நஃபுலான காரியங்கள்லாம் நம்ம செய்யும் போது கூட இந்த தொழுகை, நோன்பு இதெல்லாம் வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிரத்யேகமான நாளை தேடுவாங்க. இப்போ நம்ம சதக்கா வந்து செய்வோம், எப்பயுமே முசாஃபிர் இருந்தால் கேட்டால் கொடுப்போம். ஆனாலும் என்ன பண்ணுவோம், ரொம்ப இந்த சிறப்புக்குரிய நாள்லாம் வரும்போது அந்த அன்னைக்கு என்ன பண்ணுவோம், அதிகமாக சதக்கா செய்வாங்க. பக்ரீத் அப்போ, ரம்ஜான் அப்போ, இன்னும் வந்து லைலத்துல் கதிர் அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக சதக்கா செய்வாங்க. ஏன்னா எப்பயும் செய்கிறதை விடவும் அதிகமாக இந்த மாதிரி நல்ல நாளில் வந்து நஃபுலான காரியங்கள் செய்வாங்க. வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மாவுடைய நேரத்தில், அதே மாதிரி வியாழக்கிழமை நிறைய பேர் வந்து சாப்பாடாக்கி கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எப்பயும் செய்வதை விட அந்த நாட்களில் இன்னும் வந்து நன்மைகளை என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு நியத் வைத்து கவனம் செலுத்துவாங்க. அதில் வந்து பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு வந்து தொழுகையை பார்த்துருக்கோம். இந்த தொழுகையை கொண்டு இந்த நாளில் நீங்கள் நன்மையின் பக்கம் விரையுங்க. அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்துடைய மறுமையுடைய அனைத்து சௌரியங்களையுமே தந்தருள்வானாக. இந்த துவாவை பற்றி நிறையா சொல்லிட்டோம். ஆனால் இந்த துவாவை ஒரு தடவை கூட நான் ஓதி காட்டல. இப்போ ஓதி காட்டுறேன் பாருங்க. லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல்லாலிமீன். யா அல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் உன்னையின்றி வேறு யாரும் இல்லை, நீயே பரிசுத்தமானவன், எனக்கு நானே அநியாயம் இழைத்து கொண்டேன் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். அதனால இதை வந்து ஓதிக்கோங்க. இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய ஒரு அமல்களை நினைவூட்டலாக கொடுத்து கொண்டு வருகிறோம். அதை நீங்களும் பார்த்து பலன் பெற்றுக்கொள்ளலாம் பலன் பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.